பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல நம்ம துவரம் பருப்பு எடுத்துக்கிறணும். அப்புறம் கடலைப்பருப்பு ரெண்டும் சம அளவு எடுத்துக்கிறணும். அது கூட கொஞ்சோண்டு அரிசி, புழுங்கல் அரிசி தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும், ஊற வைங்க. ஊறின பருப்பை எடுத்து இப்போ நம்ம தண்ணி சேர்க்காம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறணும்.
என்னம்மா?
இந்த அளவுக்கு லேசாக கொர கொரப்பாக இருந்தால் போதும். இந்த மாதிரி நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ இதில் இந்த அரைச்ச பருப்போட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சோண்டு சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகா,
வெங்காயம்,
பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும், பொடியாக நறுக்குன தேங்காய், கருவேப்பிலை, மல்லி இலை.
கொத்தமல்லி.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிறணும். எல்லாம் நல்லா ஒன்றா கலக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்குங்க. இப்போ பிசைஞ்ச மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. உருண்டையை நல்லா இறுக்கி அழுத்தி பிடிச்சி உருட்டுங்க.
இப்போ இந்த உருண்டை ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுப்பில் பாத்திரத்தை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறணும். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வெந்தயம் போடுங்க. வெந்தயம் பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை. கருவேப்பிலை பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக பெருங்காயம் பெருங்காயத்தூள் போடுங்க. அதுவும் பொரிஞ்ச பிறகு நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நறுக்கி வச்ச தக்காளி. தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போடுங்க. உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி நல்லா மசிச்சு விட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் ஊற வச்ச புளியை கரைச்சி புளி தண்ணியை ஊற்றணும். அதில் குழம்பு தூள் ரெண்டு ஸ்பூன் குழம்பு தூள் போடணும். அப்புறம் நல்லா வலுவலுன்னு அரைச்ச தேங்காய். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றுங்க.
அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. தேங்காய் அரைச்ச மிக்சி இருக்குல்ல, அதை கழுவி ஊற்றுன அந்த தண்ணி. இப்போ இதை மூடி வச்சுருவோம். நல்லா கொதிக்கணும். நல்லா தண்ணி கொதித்த பிறகு இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டையை ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம். நம்ம போடையில் போடையில் லேசாக மறுபடியும் நல்லா டைட்டாக உருட்டி உருட்டி போடணும். இப்படி எல்லா உருண்டையும் பரவலாக அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பரவலாக போடணும். போட்டுட்டு வேகட்டும், மூடி வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம பார்த்தோம்னா நம்ம போட்ட உருண்டை பூரா மேலே மிதந்துருக்கும். இப்படி மேலே மிதந்துருச்சுனாலே உருண்டை வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ உருண்டை வெந்துருச்சு, போதும், இதோட போதும், எடுத்துடலாம். இப்போ உடையாத கரை.